மாமா, என் மருமகனை போட்டு தள்ளிடு. 24 மணி நேரமும் டார்ச்சர் செய்த கணவன். மாமியார் போட்ட மாத்திரை திட்டம். பொய் புகாரில் வெளியான திகில் சமாச்சாரம். உறைய வைக்கும் பல்லடம் சம்பவம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அமைந்துள்ளது பொங்கலூர் வேலாயுதம்பாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வடிவேல். 30 வயதான இவர் பல்லடத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த திவ்யா என்ற பெண்ணுக்கும் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற வடிவேல் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பம் வடிவேலை பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்காததால் பதட்டமடைந்த வடிவேலின் மனைவி திவ்யா இச்சம்பவம் குறித்து அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் காணாமல் போன வடிவேல் குறித்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். வடிவேலை யாராவது கடத்தியிருப்பார்களா அல்லது முன்விரோதம் காரணமாக இருக்கலாமா என பல்வேறு கோணங்களில் நண்பர்கள், உறவினர்கள் உள்ளிட்டோரிடம் விசாரித்து வந்தனர். ஆனால் இந்த விவகாரத்தில் 8 மாதங்களாகியும் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. அதே வேளையில் வடிவேலை பறிகொடுத்த குடும்பம் மிகுந்த சோகத்திலேயே நாட்களை நகர்த்தி வந்தனர். இந்த நிலையில் கோவில்பாளையம் பகுதியில் உள்ள கிணற்றில் அழுகிய நிலையில் ஒரு ஆணின் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் அங்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் கிணற்றுக்குள் இருந்த சடலத்தை மீட்டு விசாரணை நடத்தினர். அப்போது போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த கிணற்றுக்குள் இருந்தது கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு காணாமல் போன வடிவேலுதான் என கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இந்த தகவல் வடிவேலுவின் குடும்பத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்டு சம்பவ இடத்திற்கு ஓடிவந்த வடிவேலுவின் உறவினர்கள் அவரது உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அதைத் தொடர்ந்து வடிவேலுவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த அவினாசிபாளையம் போலீசார் வடிவேலை கொலை செய்தது யார் என துப்பு துலக்கி வந்தனர். அந்த சமயத்தில் போலீசாரின் சந்தேகம் வடிவேலுவின் மனைவி திவ்யா மீது திரும்பியது. இதையடுத்து திவ்யாவையும் அவரது தாய் மரியாள் என்பவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். ஆரம்பத்தில் போலீசாரின் கேள்விகளில் இருந்து தப்பிக்க முயற்சித்த திவ்யா ஒரு கட்டத்தில் காக்கிகளின் கிடுக்குப்பிடி கேள்விகளில் சிக்கி பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்களை கொட்டியிருக்கிறார். அதில் கொலை செய்யப்பட்ட வடிவேலுவுக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. அவர் அடிக்கடி மது குடிப்பது வழக்கம். காலப்போக்கில் மதுபோதைக்கு அடிமையான வடிவேல் அடிக்கடி மது குடித்துவிட்டு வீட்டுக்கு வருவார். அந்த நேரத்தில் தள்ளாடிய போதையில் வீட்டிற்கு வரும் வடிவேல் தன்னுடைய மனைவி திவ்யாவை அடித்து துன்புறுத்தி வீண் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். தினந்தோறும் குடித்துவிட்டு வந்து மனைவி திவ்யாவை அடித்து உதைத்து கொடுமைப்படுத்தியுள்ளார். அப்போதெல்லாம் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என இவர்களது சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை திடீரென உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத திவ்யா தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். ஆனால் வடிவேலு அங்கேயும் சென்று திவ்யாவிடம் தகராறு செய்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த திவ்யா தனது கணவரை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி திவ்யா தனது தாய் மரியாள் மற்றும் தந்தை தேவராஜ், அக்காவின் கணவர் தெய்வேந்திரன் ஆகியோருடன் சேர்ந்து வடிவேலுக்கு விஷ மாத்திரையை கொடுத்து பின்னர் கட்டையால் அடித்து கொலை செய்திருக்கின்றார். இதையடுத்து இவர்கள் இரவு வரை காத்திருந்து மரியாளின் தகாத உறவு காதலன் பாலாஜி மற்றும் கரூர் மாவட்டம் குளித்தலையைச் சேர்ந்த முத்து, மதுரை உசிலம்பட்டியைச் சேர்ந்த பவுன்ராஜ் ஆகியோரின் உதவியுடன் வடிவேலின் உடலை கருப்பு பாலித்தீன் கவரால் சுற்றி அந்த பகுதியில் உள்ள ஒரு கிணற்றில் தூக்கி வீசியுள்ளனர். பின்னர் அவர்கள் வடிவேலு மாயமாகிவிட்டதாக அனைவரையும் நம்ப வைத்து நாடகமாடியது போலீஸ் விசாரணையில் வெளிவந்துள்ளது. இதையடுத்து இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட வடிவேலின் மனைவி திவ்யா, மாமியார் மரியாள், மாமனார் தேவராஜ், மரியாவின் ஆண் நண்பர் பாலாஜி மற்றும் அவரது கூட்டாளிகளான சோனைமுத்து, பவுன்ராஜ் ஆகிய 7 பேரையும் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு 7 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது மதுபோதையில் கொடுமைப்படுத்திய கணவனை குடும்பமே சேர்ந்து கொலை செய்த சம்பவம் பல்லடத்தில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.